Hari Om. ஓம் விஸ்வஸ்மை நமஹ. விஸ்வம் என்கின்ற சப்தம் ரொம்ப அழகான பொருள்களை எல்லாம் கொடுக்கின்றது. விஷதி இதி விஸ்வம், எது ஒன்று எல்லாவற்றிலும் நுழைந்து இருக்கின்றதோ அதற்கு பெயர் விஸ்வம் என்று பெயர். களிமண், களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர். இப்ப விநாயகர் என்று சொல்லக்கூடிய வடிவத்திடத்திலே மண்ணானது விஷதி நுழைந்து இருப்பதைப் போல, இப்ப உண்மையிலேயே மண்ணானது விநாயகருக்குள்ளே நுழைந்திருக்கின்றதா என்றால் இல்லை. ஆனால் விநாயகரை பார்த்தால் களிமண் என்பது விநாயகரிடத்திலே நுழைந்து இருப்பதைப் போல, உள்ளுக்குள்ளே பிரவேசித்து இருப்பதைப் போல, பிரம்மன் விஸ்வத்தை உலகத்தை பார்த்தால் உலகம் முழுவதும் பிரம்மனே வியாபித்திருக்கின்றான், நிறைந்திருக்கின்றான். விஷதி இதி விஸ்வம். யார் ஒருவர் எல்லாவற்றுக்குள்ளும் நுழைந்து இருந்து கொண்டு ததேவ சிருஷ்டுவா ததேவானு பிராவிஷத்து, அதற்குள்ளே நுழைந்து இருந்து கொண்டு அனைத்திலும் யாரொருத்தர் நிறைந்தும் வியாபித்தும் இருக்கிறாரோ. புகுதல் என்பது ஒன்று, நிறைந்து இருத்தல், அனைத்திலும் வியாபித்திருத்தல் என்பது ஒன்று. அப்போ பரபிரம்மம் என்பது அனைத்துக்குள்ளும் நுழைந்து அனைத்திலும் ஒரே ஒரு பொருள்தான். இப்போ மண்தான் விநாயகராக தெரியக்கூடிய அனைத்திடத்திலும் வியாபித்தும் இருக்கிறது, நிறைந்தும் இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மண்ணை தவிர அங்கே வேறு ஒன்று இல்லை என்பதைப் போல பிரம்மனை தவிர அங்கே வேறொன்று இல்லை. இதுதான் வேதாந்தத்தினுடைய ஞானம். ஹரி ஓம்.